என்னடா திருநெல்வேலியில் போர் நடக்குதான்னு பார்க்குறீங்களா? மிஷின் பொக்கலைன் மிஷின்லாம் வச்சுருக்காங்க, யாராவது தடுப்புகளை ஏற்படுத்தினா அதை தகட்டுறதுக்குன்னு. இல்லை இல்லை இல்லை, மழைக்காலத்தில் இந்த சாக்கடைகள் வருஷ வருஷம் அடைபட்டு பல கோடிக்கணக்கான ரூபாய் வியாபாரிகளுக்கு நஷ்டமாகி இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு ஒரு அரசு இயந்திரமே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவில் ஒவ்வொரு வருஷமும் மழையில் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு காணாமல் ஒவ்வொரு வருஷமும் மழை வந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி பொக்கலைன்னு ம மக்கள்லாம் கொந்தளிச்சு வீடியோ போட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பொக்கலைனை இந்த சாக்கடைகளை உடைத்து அதுக்கப்புறம் குப்பையை அள்ளி வெளியில் வச்சு அள்ளிட்டு தற்காலிக தீர்வு பல முறை சொல்கிறாங்க. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இந்த திருநெல்வேலியே தண்ணியில் மூழ்கிச்சு. காரணம், எல்லா இடத்துலையும் மழைநீர் ஓடைகள் வந்து திருநெல்வேலி ஃபுல்லாமே அடைப்பு. பிடபிள்யூடி அதாவது நதி நீரை பேணி காக்கிற இந்த துறை வந்து முற்றிலும் தமிழ்நாடு ஃபுல்லும் இயங்காமல் இருக்குது. அதே மாதிரி மாநகராட்சி சாக்கடைகள் குறுக்கப்பட்டு விட்டன. அதே போல மழைநீர் ஓடைகளும் குறுக்கப்பட்டு விட்டன. இந்த இடத்துல இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ பெரிய, இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய ஓடை இருந்ததை குப்பை மேடாக்கி குறுக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த சைடு பாருங்க, சாக்கடையும் குறுக்கி கெட்டிட்டாங்க ரோடுகள் போடுறதுக்கு எல்லாமே. இதை மட்டும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏண்டா இயற்கையை யாராலுமே கட்டுப்படுத்த முடியாது. மழை நீர் ஓடையில தான் ஏற்கனவே சாக்கடை ஓடிட்டு இருக்குது. அந்த சாக்கடையும் குறுக்கி கட்டிட்டு அதுக்கு மேலே போட்டு அடைத்து வைத்தன்னா இதுல மரங்கள் குப்பைகளை வெள்ளம் வரும்போது, மழை அதிகம் வரும்போது மேட்டில் இருக்கிறது உள்ள சிக்கும் போது என்ன ஆகும்? சிக்கி அடைபட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போகுது, கடைக்குள்ள போகுது, மிஷின்களை வம்பாக்குது, ஹோட்டல் தொழில்கள் நடத்த முடியல, மக்கள் போக முடியல. போன வருஷம் இதே இடத்துல கலெக்டர் அவர்கள்ட்ட முறையிட்டு நானே வீடியோ பதிவு போட்டேன். தினத்தந்தியில வந்தது, நிறைய சேனல்கள் இந்த உண்மை வந்தது. இந்த வருஷம் ஐப்பசி மாசம் மழை கொட்டும் போது மக்கள் திருப்பியும் நம்ம வீடியோ போடுறோம், இதை அடைக்க போகுதுன்னு. உடனே நே ஒரு ஒரு ரெண்டு நாள்ல வந்து இந்த ஜேசிபி நிப்பாட்டியிருக்காங்க. இது அடுத்த வருஷமா சரியாகுமா? இல்லை. இதுக்கு நிரந்தரமா இந்த மூக்கில் பாலம் போடணும் பெரிய அளவில். இந்த பாருங்க, இந்த சைட்லேருந்து நேராக போய் தான் தாமிரபரணியில் அடையுது. இதில் நிறைய தூர்வாரணும்னு சொன்னோம். நேற்று தூர்வாரப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்குது. இதோட உண்மைத்தன்மை தெரில. இவ்வளோ அகலமாக போந்தாலும் ஓட போகணும். ஏண்டா ஒவ்வொரு இடத்துலேருந்தும் இந்த இந்த ஜங்ஷன், சிந்துமுதிரை, பாலபாக்கிய நகர் எல்லா இடத்துலேருந்து வர ஓட ஒன்று சேர்ந்து வரும்போது பெருசாக தான் போகணும். தயவு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள். இந்த பாருங்க, கவர்மெண்ட் தண்டி போஸ்ட்டு இந்த நதிநீர் இதில் தான் வச்சிருக்கிறாங்க. என்னத்தை சொல்ல, எல்லாம் மாறணும். இங்கே உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும். இந்த சாக்கடை பெரிதாக வேண்டும்.
ரோட்டை கிராஸ் பண்ணுற இடத்துல பாலம் போல போட வேண்டும். இதை பிடபிள்யூடியும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு திருப்பு உறுதி செய்யணும். மாநகராட்சி உறுதி செய்யணும். மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்யணும். ஓட்டு வாங்கின எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர்கள் இதை வந்து பார்வையிடணும். இது நடக்காத காரியம்தான். இருந்தாலும் இறைவனை நம்பி சொல்கிறேன், நல்லது நடக்கட்டும். இனியாது நல்லவர்களுக்கு ஓட்டு போடுங்க, நாடு நல்லா இருக்கட்டும்.